தாய் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நானும் எங்கள் பையனும் மீன் மார்க்கெட்டுக்கு போய் மீன்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது மாதிரி க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது கன்னியாம்பாறை மீன். இந்த மீன் பேர் கன்னியாம்பாறை மீனுங்கிறாங்க தமிழில். இந்த சிப்பி மீன் வாங்கியிருக்கிறோம், ப்ரான் வாங்கியிருக்கிறோம். நம்ம ஊர் மாதிரியே இங்கே மீன் மார்க்கெட் இருக்குங்க, பெரிய மீன் மார்க்கெட்டு. சாட்டர்டே அன்றைக்கி தான் கிடைக்கும். காலையிலே ஒரு ஆறு மணிக்கெலாம் போனோம்னா நிறையா கூட்டம் இருக்கும். ஆறு மணிக்கெலாம் போனோம்னா போய் வாங்கிட்டு வந்துடலாம். மொத்தமாக வாங்கி வச்சுக்கிட்டா ஒன் மந்த்துக்கு குழந்தைங்களுக்கு எல்லாம் மசாலா போட்டு ஃப்ரீசருக்குள்ளார வச்சுக்கிட்டோம்னாலுமே எல்லாம் சமைச்சிக்கலாம். இது வந்து கார்லிக் ப்ரான் எல்லாம் மசாலாவே போட்டும் வச்சுருப்பாங்க. அதை கொண்டு வந்து உடனே குழந்தைங்களுக்கு ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம். இந்த மீனெல்லாம் வந்து அவங்களே கட் பண்ணி, பெரிய மீனாக இருந்தால் அங்கேயே மிஷினில் கொடுத்து கட் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மளால் கட் பண்ண முடியலைன்னா கட் பண்ணி வாங்கிக்கலாம். சின்ன மீன்லாம் நம்ம கட் பண்ணிக்கலாம். பெரிய மீன்லாம் அங்கே ஃபிஷ் மார்க்கெட்லேயே கட் பண்ணி வாங்கிக்கலாம். இதை தான் நாங்கள் இனிமேலும் வந்து அந்த செதிலை க்ளீன் பண்ணி வெட்டணும். சரி, இதை காட்டணுங்கிறதுக்காக இங்கே என்னென்ன கிடைக்கிது, இன்னும் நிறையா இதாக இருக்குது. உள்ளார போய் வீடியோ எடுக்க முடியாது. அதனால் வீட்டுக்கு வந்துட்டு சரி இதை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி காட்டலான்ட்டு வீடியோ எடுத்திருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.